நாம் அனைவரும் தினமும் எண்ணற்ற அலைவரிசைகளில் வாழ்கிறோம். சில அலைகள் நம்மை அமைதிக்கு அழைக்கின்றன, சில அலைகள் நம்மை உற்சாகத்திற்கு தூக்குகின்றன. நீங்கள் தினமும் பணம் பற்றி நினைக்கிறீர்களா? அந்த சிந்தனை உங்களை உற்சாகப்படுத்துகிறதா அல்லது பயமுறுத்துகிறதா? ஏனெனில் பணம் என்பது வெறும் காகித நோட்டுகள் அல்ல. அது நம்முடைய மனநிலை, நம்முடைய உறவு, நம்முடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் பிரதிபலிக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, பிரபஞ்சத்தில் பணம் எனும் தனி அலைவரிசை இருக்கிறது. அந்த அலைவரிசை எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது, காத்துக்கொண்டே இருக்கிறது. இன்று இந்த பயணத்தில நாம் அந்த அலைவரிசையுடன் நம்மை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். உங்கள் மனம் அமைதியாகட்டும், உங்கள் சுவாசம் மெதுவாகட்டும், உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களையும் விட்டுவிடுங்கள். இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நேரம். பிரபஞ்சம் கேட்கிறது, பிரபஞ்சம் காத்திருக்கிறது. இப்போது உங்கள் மனதை திறந்து கொள்ளுங்கள். சிந்தனைகளின் சக்தியை உணருங்கள். முதலில் உங்களுக்கே சொல்லுங்கள், நான் பண அலைவரிசையில் இணைந்திருக்கிறேன். செல்வம் எளிதாகவும் இயல்பாகவும் என்னை நோக்கி பாய்கிறது. என் சிந்தனைகள் பிரபஞ்சத்தின் வளத்தோடு ஒத்திசைக்கின்றன. இப்போது மெதுவாக கண்களை மூடி ஒவ்வொரு சொல்லையும் உங்களுக்குள் ஒலிக்கச் செய்யுங்கள். நான் தகுதியானவன், நான் பெறுகிறேன், நான் செல்வத்தை அழைக்கிறேன். மீண்டும் சொல்லுங்கள், நான் வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை வளம் நிரம்பியது. பணம் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை சுதந்திரமாக பயன்படுத்துகிறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்வது உங்கள் மனம் புதிய அலைவரிசையில் ஒலிக்கிறது. இது ஒரு விதை விதைப்பது போல. நீங்கள் விதைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் நாளை உங்களுக்கு பலன் தரும் விதை. இப்போது நம்மை வளத்துடன் இணைக்கும் மிக வலுவான கருவி பற்றி பார்க்கலாம். அது நன்றி. நீங்கள் பெற்றிருக்கும் விஷயங்களை பாருங்கள், அதை உணர்ந்து பாருங்கள், அதற்காக நன்றி சொல்லுங்கள். எனக்கு கிடைத்த உணவுக்கு நன்றி, எனக்குள்ள ஆரோக்கியத்திற்கு நன்றி, எனக்குள்ள வீட்டிற்கு நன்றி, என் குடும்பத்தின் அன்பிற்கு நன்றி, எனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளுக்கு நன்றி. நீங்கள் நன்றி சொல்லும் போது உங்கள் மனம் குறைபாடு அலைவரிசையிலிருந்து விலகி வள அலைவரிசையில் நுழைகிறது. ஒரு நன்றி உணர்வு, ஒரு புன்னகை, அது பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்படும் மிக வலுவான சிக்னல். பணம் தேடுவதற்கு முன்பு கிடைத்ததை மதிப்பது, அதுதான் உண்மையான ஈர்ப்பு விதி. பிரபஞ்சம் உங்களை பார்த்து சொல்கிறது, இவர் சிறியவற்றிற்கும் நன்றி சொல்கிறார், அவருக்கு இன்னும் பெரியவற்றை கொடுக்கலாம். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையை கற்பனை செய்யுங்கள். உங்கள் கண்களை மூடி எதிர்காலத்தில் ஒரு வருடம் கழித்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பாருங்கள். நீங்கள் விரும்பிய வேலை கிடைத்திருக்கிறது. உங்கள் வங்கி கணக்கில் செல்வம் பெருகிக் கொண்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் சிரிப்பு நிறைந்திருக்கிறது. நீங்கள் கடனின்றி சுதந்திரமாக வாழ்கிறீர்கள். உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பயணம் செய்கிறீர்கள். இந்த கற்பனைகளை உங்கள் மனதில் ஏற்கனவே நடந்தது போல படமாக பாருங்கள். இந்த கற்பனைகள் வெறும் கனவுகள் அல்ல. இவை பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அனுப்பும் சிக்னல்கள்.
ஒரு ரேடியோவைப் போல நீங்கள் எந்த அலைவரிசையில் ஒலிக்கிறீர்களோ அந்த இசையே திரும்பி வருகிறது. அதே போல நீங்கள் செல்வத்தின் காட்சியை மனதில் வைத்தால் பிரபஞ்சம் அந்த காட்சியை நிஜமாக்க வழி செய்வது உறுதி. ஆனால் நீங்கள் கேட்கலாம், வெறும் சிந்தனை போதுமா? பதில் இல்லை. சிந்தனை விதையை விதைக்கிறது, செயல் அதை வளர்க்கிறது, பிரபஞ்சம் அதற்கான மழையை தருகிறது. ஒரு மனிதர் தினமும் நான் பணம் பெறுவேன் என்று சொல்கிறார். ஆனால் எந்த வேலைக்கும் முயற்சிக்கவில்லை என்றால் பிரபஞ்சம் எப்படி சேவையாற்ற முடியும்? ஆனால் ஒருவர் தன்னம்பிக்கையோடு சிறிய வியாபாரம் தொடங்குகிறார், அதே சமயம் தினமும் வள அலைவரிசையில் நம்பிக்கையுடன் இருக்கிறார் என்றால் அவர் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் பிரபஞ்சத்தால் பல மடங்கு பெருக்கப்படும். உங்கள் சிந்தனை திசை காட்டும் கம்பஸ், உங்கள் செயல் அந்த பாதையில் எடுக்கும் காலடி, பிரபஞ்சம் அந்த பயணத்தை வளமாக்கும் காற்று. எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள், நம்பிக்கையும் செயலும் இணைந்தால்தான் அதிசயம் நிகழும். இப்போது உங்கள் உள்ளம் அமைதியாக உள்ளது. உங்கள் மனம் பிரபஞ்சத்தின் பண அலைவரிசையில் ஒத்திசைந்துள்ளது. நீங்கள் புதிய சிக்னல் அனுப்பியுள்ளீர்கள். அந்த சிக்னல் திரும்பும். அது உங்களை வளமாக்கும். இதனை ஒரு நாளுக்கு மட்டும் கேட்க வேண்டாம். தினமும் உங்கள் மனதுக்கு இதை ஊட்டுங்கள். அலைவரிசையில் இணைந்திருங்கள். பிரபஞ்சம் உங்களை விட்டு எப்போதும் விலகாது. இப்போது முடிவில் மீண்டும் சொல்லுங்கள், நான் பிரபஞ்சத்தின் பண அலைவரிசையில் இணைந்திருக்கிறேன். என் வாழ்க்கை வளத்தால் நிரம்பியுள்ளது. செல்வம் எளிதாகவும் இயல்பாகவும் என்னை நோக்கி பாய்கிறது. பிரபஞ்சத்தின் பண அலைவரிசையில் உங்களை இணைத்துடுங்கள். பணம் என்பது பிரபஞ்ச சக்தியின் ஓட்டம் நண்பர்களே. பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொன்றும் சக்திதான். சூரியன் வெளிச்சம் தரும் சக்தி, நிலா குளிர்ச்சி தரும் சக்தி, காற்று உயிர் தரும் சக்தி. அதே போல பணமும் ஒரு சக்திதான். பணம் நம்மிடம் வருவது போவது எல்லாமே ஒரு அலைவரிசை மாதிரி. நம்ம மனசு எந்த அலைவரிசையில் இருக்கிறதோ அதே அலைவரிசையில் தான் பணமும் நம்மை தேடி வரும். பணம் என்பது கர்ம சக்தியின் பிரதிபலிப்பு. ஆன்மீகத்தில் சொல்லுவார்கள், நீங்கள் விதைத்ததைப் போலவே நீங்கள் அறுவடை செய்வீர்கள். அப்படியே பணத்திலும் நடக்குது. நீங்க நல்ல உழைப்பு செய்கிறீங்கன்னா, நேர்மையாக சம்பாதிக்கிறீங்கன்னா, பிறருக்கு பயனளிக்கிறீங்கன்னா, அந்த கர்மா உங்களுக்கு பணமாக திரும்பி வருகிறது. பணம் என்பது தர்மத்தின் கருவி. பலர் நினைப்பார்கள் ஆன்மீகம் என்றால் பணம் வேண்டாம். ஆனா உண்மையா? பணம் இல்லாமல் தர்மம் சாத்தியமா? தானம் செய்வதற்கும் பசி தீர்ப்பதற்கும் கல்வி வழங்குவதற்கும் கோயிலை கட்டுவதற்கும் பணம் தேவையில்லையா? அதனால் பணம் என்பது பேராசைக்கான கருவி அல்ல, அது தர்மத்தை நிறைவேற்றும் கருவி. பணம் என்பது பாசிட்டிவ் சக்தியின் சுழற்சி. பிரபஞ்சத்தில் உள்ள சக்தியெல்லாம் சுழல வேண்டும். காற்று ஓடினால்தான் சுத்தமாக இருக்கும், நீர் ஓடினால்தான் இனிமையாக இருக்கும். அதே போல பணமும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்க பணத்தை மட்டும் சேமிச்சு வச்சா அது அங்கேயே அடைப்பு தரும். ஆனா பகிர்ந்தீங்கன்னா அது பல மடங்கு பாசிட்டிவ் சக்தியாக திரும்பி வரும். இதையே ஆன்மீகத்தில அன்னதானம் புண்ணியம், கல்விதானம் மகா புண்ணியம் என்று சொல்வார்கள். பணம் என்பது உள்ளுணர்வின் சோதனை. பணம் நம்ம வாழ்க்கையில வரும்போது அது நம்ம சுத்தத்தை சோதிக்குது.
அந்த பணத்தை பார்த்து நாம பேராசை பிடிக்கிறோமா, இல்ல அந்த பணத்தை பயன்படுத்தி பிறருக்கு உதவுகிறோமா? இதுல தான் நம்ம ஆன்மீக வளர்ச்சி வெளிப்படுகிறது. அதனால் பணம் என்பது பரிசோதனைக்கும் புண்ணியத்துக்கும் வழிகாட்டும் சக்தி. பணம் கையில் இருக்கும் காகிதம் இல்லை, அது பிரபஞ்சத்தின் ஓர் அலை. அது நம் கர்மாவின் பிரதிபலிப்பு. அது தர்மத்தை நிறைவேற்றும் கருவி. அது பகிர்ந்து செல்லும் பாசிட்டிவ் சக்தி. எனவே பணத்தை வெறுப்பதுமில்லை, அடிமையாக மாறுவதுமில்லை. பணத்தை ஆன்மீக பார்வையுடன் நட்பாக ஏற்றுக்கொள்வதே உண்மையான செல்வம்.